வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வீடியோ என்ன ஒன்றும் காணும்னு நினைப்பீங்க. இன்றைக்கி ஒரு வரும் வீடியோ நாளைக்கு கணையாமல் வருங்க, வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல், வீடியோ ஓட்டாமல் பாருங்கள், குயிக்காக சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு மாடு வளர்ப்பில் ஒரு பிரயோசனமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெய்ய காலத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளீட் நிறையா கேட்குறதுனால அதை நான் சொல்கிறேன். மாடு வந்து தீனி சரியாக சாப்பிடல, சரியாக வந்து தண்ணி குடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி குடிக்கிறது ஒரு மாடு தீனி எவ்வளோ போட்டிங்கனாலும் நல்லா திங்கி, ஆனால் வந்து தண்ணி குடிக்கிறது தண்ணியே குடிக்காது. பேர் கொஞ்சம் குடிச்சிட்டு தண்ணியே குடிக்காது, அது வேறு. அது தனியாக நான் சொல்கிறேன். காய்ச்சல் இருந்தாலும் ஒரு மாடு பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்காது, தீவனம் நல்லா திங்கிய தண்ணி குடிக்காது காய்ச்சல் இருந்ததுனாலும் ஒவ்வொரு மாடு அப்படி த அது வேறங்க. ஒவ்வொன்றும் காய்ச்சல் தான் குடிக்காது. இப்போ நான் மொத்தம் வந்து ரெண்டு மாத்திரை, இது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது மறுக்கா அவங்க அந்த வீடியோ விட்டுட்டு மறுக்கா கேட்க நான் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அதை பண்ணி சந்தோஷமாக மாடு கன்று வளர்ப்பில் சக்ஸஸ் பண்ணுங்கள். நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு மாடு வந்து கும்முன்னு நிற்குது, தீனி திங்கலை தீனி திங்கலை தண்ணி குடிக்கல அப்படின்னு இருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாத்திரை இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். இந்த மாத்திரை ரெண்டு, இந்த மாத்திரை வந்து ரெண்டு மாத்திரை. இது வந்து காய்ச்சல் இருந்தாலும் நான் செய்கிறத சொல்கிறேன், நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட அந்த வீடியோவை காட்டுங்க. இப்படி ஒருத்தர் இந்த மாத்திரையை போட சொல்கிறானே போடலாமுங்களான்னு லிங்க் அனுப்பிவிட்டிங்கனாவே அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு போடுன்னு சொன்னாங்கன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், உங்களுக்கு எப்படி சரிமே செஞ்சுக்கோங்க. நான் வந்து தீவனம் திங்காமல் டயர்டாக இருக்கிற மாட்டுக்கு சரி, இது நிறையா பேர்த்துக்கு எல்லாம் தெரியும். நூற்றுக்கு எழுபது பேர்த்துக்கு வந்து இது தெரியும் நான் சொல்கிற மாத்திரைகள் மருந்து எல்லாமே. முப்பது பேர்த்துக்கு வந்து தெரியாது. அதுக்காக வந்து நான் போடுறேன் இந்த வீடியோவை, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாத்திரை வந்து காய்ச்சல் ஆகிறதுனா ரெண்டு மாத்திரை ஒரு நேரத்துக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா சீரணமாகிறதுக்கு மற்ற பிடிக்கிறதுக்கு இந்த மாத்திரை, இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு மாத்திரை. அப்போ ஒரு வேளைக்கு ஒரு மாட்டுக்கு நாலு மாத்திரை ஆகுது ஒரு நேரத்துக்கு. ரெண்டு நேரம் இப்படி போடணும் ஒரு நேரத்துக்கு. அதை நான் மொத காட்டில் மாத்திரை ரெண்டு, இந்த மாத்திரையில் ரெண்டு, நாலு மாத்திரை நான் போடுற சொல்கிறேன். நீங்கள் போடுவீங்களோ விடுவீங்களோ அது உங்கள் செயல். அதை நான் ஒன்றும் வற்புறுத்தலை, நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா சேல்ஸ் வீடியோ காணும் வீடியோவை காணும்னு எதிர்பார்ப்பீங்கன்னு ஒரு தகவலான சொல்லாமல் நிறைய கேட்குறதுனால இந்த வெய்ய காலத்தில் ஒரு பராமரிப்புக்காக மாடு கன்று வளர்ப்பில் ஒரு பராமரிப்புக்காக இதை சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இதில் ரெண்டு மாதம் நாலு மாதம் ரெண்டு நேரத்துக்கு நீ ரெண்டு நாள் ரெண்டு நேரத்துக்கு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு அப்படின்னா காலையில் நாலு சாயங்காலம் நாலு அப்படி வரும். ஒரு மாத்திரைக்கு ரெண்டு ரெண்டு, மொத்தம் ஒரு ஒரு வேளைக்கு நாலு மாத்திரை வரும். இதை போட்டு சரியாகலை அரை நாள் கேப்பிட்றீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி இது மறுக்காது உங்களுக்கு கேட்கலினா ஊசி.
ஊசிங்கிறது வந்து நான் உங்களுக்கு அது டாக்டர் வச்சு தான் நம்ம கண்டிப்பாக போடணும். அது எப்படி என்னங்கிறது நான் சொல்கிறேன். இருந்தாலும் இப்போ சுருக்கமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சாலும் பாருங்கள், புரியலைனாலும் ஒரு டாக்டரை கேட்டுக்குங்க. ஏன்னா அது போட்டு சரியாகலை, ஒரு நாள் கேட்பறீங்க, மீண்டும் மாடு அதே போல் இருக்குன்னா உனிக்காய்ச்சலுக்கு தான் முதல் செக் பண்ணிக்கோங்க. உனிக்காய்ச்சல் தான் அப்போ இந்த மாத்திரை கேட்கலினாவே உனிக்காய்ச்சலுக்கு டாக்டர் வச்சு செக் பண்ணி போயிடணும். அந்த மாதிரி இருக்குதான்னு, யூரின் வந்து காப்பி கலராக வருதா, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடணும். நீங்கள் அதே மீறி இதுக்கு ஒன்று ஊசி போட்டு பார்க்கலாம், காய்ச்சலாகத்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா டாக்டர் வச்சு போடுங்க. நம்ம போடவே கூடாது ஊசி. இது நான் நிறையா வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த ஊசி இது வந்து அந்த பைப்பான் டம்பல்ங்கிறாங்கல்ல, நான் வந்து பாஞ்சு மில்லின்னு சொல்லிடுவேன். அந்த பைப்பான் டம்பல் அந்த ஊசி வந்து சிரிஞ்சே பாஞ்சுதே, அந்த பாஞ்சில் ஒரு எங்கள் டாக்டர் போடுற சொல்கிறேன், அது போடலாம் அந்த அளவுக்கு. அடுத்து அதை போட்டு முடிச்சுட்டு இந்த ஸ்கிரீனில் வரும் இப்போ இதே போல் இந்த ஊசி பார்த்தீங்களா உங்களுக்கு, இது ஒரு பாஞ்சு அதே போல் இது ரெண்டையும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெவியாகு. இது ரெண்டுக்குமே கேட்கலினா அடுத்து வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட வச்சுட்டு ஊசியே போட போகிறீங்க. அப்போ அவரே சொல்லுவார் உனிக்காசெல்லாம் என்னென்னு பார்த்து பராமரித்து மாட்டு வளர்ப்பில் சக்ஸஸ் பண்ணுங்கள். அடுத்த நடப்பில் Radhakrishnan Farms லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் மாடுக போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். மருத்துவ குறிப்பும் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். சேல்ஸ் வீடியோ வர்றதுக்கு ஒரு ரெண்டு ஒரு நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே ஃபோன் பண்ணி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறத விட வந்துச்சுன்னா பக்குவமாக கொண்டு போய் கறந்து மாத்திரை மருந்து வாங்கி போட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா மா ஊசி மாடு வாங்கினாலும் மாத்திரை மருந்தே போட மாட்டாங்க. மாட்டுக்கு போய் எனத்த மாத்திரை மருந்து போடுதுன்னு இன்னும் அப்படி ஆளுங்க இருக்கிறாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. உடனுக்குடனே ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் மாடு. நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு அடிக்கடி வீடியோ போடுறேன். நாளைக்கு சேல்ஸ் வீடியோ வரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.